ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. <clears throat> يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. بسم الله الرحمن الرحيم. ولقد خلقنا الإنسان ونعلم ما توسوس به نفسه ونحن أقرب إليه من حبل الوريد.
إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد. ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. وجاءت سكرة الموت بالحق وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد. ونفخ في الصور ذلك يوم الوعيد. وجاءت كل نفس معها سائق وشهيد. لقد كنت في غفلة من هذا فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد. <clears throat> أما بعد، وقال النبي صلى الله عليه وسلم: وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. وقال أيضا: فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. அல்லாஹுக்கு எல்லா புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டும். அந்த வல்ல ரஹ்மானின் சாந்தியும் சமாதானமும் அருளும் கிருபையும் நேசமும் பாசமும் அனைத்து தூதர்கள் மீதும், குறிப்பாக நமது உயிருக்கும் மேலானவர் கண்மணி நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தாரின் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், இன்னும் இந்த இஸ்லாத்துக்காக தியாகம் செய்த அனைத்து இமாம்கள், நல்லவர்கள், சலஃபுகள், இமாம்கள், இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிமான ஆண்கள், பெண்கள், குறிப்பாக இந்த இறை இல்லத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து ஆண்கள், பெண்கள், நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டமாக என்று கூறி என்னுடைய இந்த ஜுமாவின் உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். ஜுமாவின் உரையை ஆரம்பி ஆரம்பிப்பதற்கு முன்னால் பின்னால் இருக்கக்கூடிய சகோதரர்கள் இன்ஷா அல்லாஹ் முன்பக்கம் வாருங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் சஃப்புக்காக நிறைய நன்மைகளை சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் செய்வது சிறிய சிறிய அமல்கள் தான். சிறிய சிறிய அமல்கள் சரியாக செய்தால் நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்ம மீது அருள் புரியட்டும் இன்ஷா அல்லாஹ். இன்று நாங்கள் பார்க்கக்கூடியது மிக முக்கியமான கொள்கை சார்ந்த, அகீதாவை சார்ந்த ஒரு விஷயம். என்ன என்று சொன்னால், நிறைய மக்கள் இன்று இந்த விஷயத்தில் குழப்பத்தில் இருக்கின்றார்கள். நிறைய மக்கள் இந்த விஷயத்தை சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறார்கள். சிலர் இதை பிதாத் என்று சொல்லுகிறார்கள். சிலர் இதை எந்த விதமான தெளிவில்லாமல் அந்த விஷயத்தில் எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் இருக்கிறார்கள். என்ன என்று சொன்னால், சலஃபிகள் என்று ஒரு வார்த்தை, சலஃபிகள் இந்த வார்த்தையின் பற்றி நிறைய சில விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அப்போ என்னுடைய தலைப்பு என்ன என்று சொன்னால், இந்த சலஃபிகள் உண்மையாகவே புது கூட்டமா என்ன என்று சொன்னால், சலஃபிகள் என்ற வார்த்தை எடுத்தா எடுத்தாலே பல பேருக்கு கசப்பாக தான் இருக்கின்றது. இது என்ன புது வார்த்தை, புது ஒரு கொள்கை, புது ஒரு கூட்டம், ஒரு புது ஒரு தனிப்பட்ட ஆர ஆரம்பித்த ஒரு இயக்கம் என்று பலர் விமர்சிக்கிறார்கள். ஆனால் உண்மையாகவே பார்க்க போனால் இது சலஃபுகள் என்றால் என்ன? பல பேருக்கு இதனுடைய முதல் அறிவே தெரியவில்லை. சலஃப் என்று சொன்னால் புது கூட்டமாக இருந்தால் சலஃப் என்றோடைய அர்த்தத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சலஃப் என்ற வார்த்தையை நாங்கள் படிக்கும் பொழுது அது முன்னால் வாழ்ந்தது, அதற்கு தான் சலஃப் என்ற வார்த்தையை பயன்படுத்துவோம். உண்மையாகவே அர்த்தத்தை பார்க்கும் பொழுது முன்னால் இருக்கக்கூடியதுதான் சலஃப் என்று சொல்வார்கள். சலஃப், ஹலஃப். சலஃப் என்று சொன்னால் முன்னால் இருக்கக்கூடியது சலஃப், பின்னால் இருக்கக்கூடியது ஹல்ஃப், ஹலஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பின்னால் வரக்கூடியவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹலஃப் என்று சொல்லுகின்றான். முன்னால் வாழ்ந்தவர்களுக்கு சலஃப் என்று அரபியிலும் நம்ம பல <clears throat> வரலாற்று புத்தகங்களையும் நாங்கள் பார்க்க வேண்டியது இருக்கிறது. அப்போ சலஃப் என்று சொன்னால் முன்னால் வாழ்ந்தது, முன்னால் இருந்தது. அப்போ சலஃப் என்று நாங்கள் பொதுவாக சொல்ல போனால் யாரை குறிப்பிடும்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹதீஸ் தான் நமக்கு அந்த ஆதாரம். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், உங்களிலே சிறந்தவர்கள் ஹைருன் நாசி கர்னி, என்னுடைய காலத்தில் வாழக்கூடிய முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் எல்லோரும் இவர்கள்தான் உங்களிலே மிக சிறந்தவர்கள். சலஃபிலே நாங்கள் ஆரம்பித்தால் எங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டும்? நபித்தோழர்களில் தான் நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும். ரசூலுல்லாஹோடு வாழ்ந்தவர்கள்தான் சலஃபுகள் என்று சொல்லலாம். அவர்கள்தான் அந்த ஹதீஸுக்கு முதல் முக்கியமானவர்கள். யாரு? அல்லாஹுடைய அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி அவர்களுடைய தோழர்கள், சஹாபாக்கள். அதற்கு பிறகு அல்லாஹ்வின் தூதர் அந்த ஹதீஸுடைய தொடர்ச்சியில் சொல்லுகிறார்கள், சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும், அதற்கு பின்னால் வரக்கூடியவர்கள், அதற்கு பின்னால் வரக்கூடியவர்கள் என்று இன்னொரு ஹதீஸில் மூன்று தலைமுறை அல்லாஹ்வின் தூதர் சொல்லியிருக்கிறார்கள். என்ற மூன்று தலைமுறைகள் தான் சலஃபுகளிலே நாங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை அஸ்ஸலஃபு ஸாலிஹ். சாதாரணமாக சலஃப் என்று அவர்களை சொல்லாமல் சலஃபு சாலிஹ், சலஃபு சாலிஹீன் அப்படின்னு சொல்லுவோம். என்ன காரணம்? அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான். முதல் கூட்டமாக இருக்கக்கூடிய இந்த சஹாபாக்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டதாக குர்ஆனிலே பல வசனங்கள் நமக்கு ஆதாரமாக இருக்கிறது. சூரத்துல் பக்ரா அல்லாஹ் சொல்கின்றான், ஃபைன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி ஃபகத் இஹ்ததவ். அவர்களை பின்பற்றுங்கள், அவர்களுடைய நடைமுறையில் அவர்களுடைய வழிமுறை எப்படி அவர்கள் நபித்தோழர்களை பின்பற்றார்களோ, நம்பிக்கை வைத்தார்களோ, அதே போன்று நீங்களும் நம்பிக்கை வையுங்கள் என்று அல்லாஹ் அந்த இடத்தில் சொல்கின்றான். சூரத்து தௌபா ஐம்பதாவது அத்தியாயம் நூறாவது வசனத்தில், والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه. இதை விட மிகப்பெரிய ஒரு தெளிவான பகிரங்கமான ஒரு ஆதாரம் வேற எதுவும் இருக்காது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வசனத்தில் கடைசியாக சொல்லுகின்றான், அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான். இந்த வார்த்தை இந்த சஹாபாக்களை தவிர வேறு யாருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னது கிடையாது. அல்லாஹுக்கு தெரியும் அந்த சஹாபாக்களில் சிலர் பாவம் செய்யக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். மனித அடிப்படையில் சாதாரணமாக பாவம் இல்லாமல் பெரிய பாவங்கள் செய்த சஹாபாக்களும் இருக்கிறார்கள். விபச்சாரம் செய்தவர்களும் சரி, மதுபோதையில் இருக்கக்கூடியவர்களும் சரி, அல்லது பல சஹாபாக்கள் பல பெரிய பாவங்களும் சிறிய பாவங்களும் செய்தவர்கள் இருக்கிறார்கள். நம்மை விட அல்லாஹுக்கு தெரியும். ஆனாலும் அல்லாஹ் அந்த வார்த்தையை சொல்லுகின்றான், ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன். அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான். இது மட்டுமல்ல, அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். அந்த கனெக்ஷன் ரெண்டு பக்கத்திலிருந்து இருக்குது. அந்த பொருத்தம் ரெண்டு சைட்ல இருந்து இருக்குது. அந்த மொஹப்பத் ரெண்டு நபர்களிருந்து இருக்கிறது. அல்லாஹ் சைட்ல இருந்து ஒரு மொஹப்பத்தும், இந்த சஹாபாக்கள் அல்லாஹின் மீது வைக்கக்கூடிய அந்த நம்பிக்கை, இந்த மொஹப்பத்தும். அப்ப இந்த சஹாபாக்களை நாங்கள் சலஃபு சாலிஹ் என்று சொல்வதில் ஒருபோதும் தவறு கிடையாது என்று இந்த ஆதாரங்கள் நமக்கு போதுமானது. அதுக்கு அடுத்தபடியாக வரக்கூடியது தாபிஈன்கள். இவர்கள் அந்த சஹாபாக்களை பார்த்தவர்கள். அதற்கு பிறகு வரக்கூடியது தபு தாபிஈன்கள். இவர்கள் சஹாபாக்களை பார்த்த அந்த தாபிஈன்களை பார்த்தவர்கள் தபு தாபிஈன்கள். இவர்கள் மூன்றுவர்களை, இந்த மூன்று தலைமுறைகள் தான் நாங்கள் சலஃபு சாலிஹ், சஹாபாக்களை சலஃபு சாலிஹ், இந்த மூன்றுவர்களை நாங்கள் சலஃப் என்று சொல்லுவோம். அதற்கு பின்னால் வரக்கூடியவர்களையும் நாங்கள் சலஃப் என்று அந்த எண்ணிக்கையில் நாங்கள் சேர்க்கலாம். நமக்கு முன்னால் வாழ்ந்த கடைசி காலம் வரை இவர்களெல்லாம் சலஃப், நமக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் எல்லாம் ஹலஃப். இதுதான் இந்த சலஃபுடைய அர்த்தம். இதுல புது கூட்டம் என்று சொன்னால் முதல் விஷயம் நமக்கு அந்த வார்த்தையுடைய அர்த்தம் தெரியவில்லை. சலஃப் என்று சொன்னாலே முன்னால் வாழ்ந்தது, பழமையானது. அப்ப அது எப்படி புதுமையானதாக இருக்க முடியும்? அப்ப புது என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை அந்த சலஃபுடைய அந்த வார்த்தைக்கு பொருந்தாது என்ற முதல் விஷயம், அந்த விமர்சனத்துக்கு பதில். இரண்டாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள், நானும் அந்த சஹாபாக்களும் இருக்கக்கூடிய கூட்டம்தான் சரியான கூட்டம், சொர்க்கத்தில் செல்லக்கூடிய கூட்டம் என்று பல நேரங்கள் அல்லாஹ்வின் தூதர் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், யூதர்கள் கிறிஸ்த கிறிஸ்தவர்கள் எழுபத்தி மூன்று கூட்டங்களாக இருப்பார்கள், எழுபத்தி நாலு கூட்டங்களாக இருப்பார்கள். அல்லாஹ்வின் தூதர் நம்மை பற்றி சொல்லும் பொழுது நாங்கள் எழுபத்தி மூன்று கூட்டங்களாக பிரிந்திருப்போம், கூட்டங்களாக பிரிந்திருப்போம் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். அதிலே சிறந்தவர்கள், சொர்க்கத்தில் செல்லக்கூடியவர்கள் யார் அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் பதில் சொல்லுகிறார்கள். என்ன தெரியுமா? அதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கூட்டம்தான் சொர்க்கத்துக்கு செல்லும், மீதி அனைத்து கூட்டங்களும் நரகத்துக்கு செல்லும் என்று சொன்னார்கள். நரகத்துக்கு செல்லும் ஒரே ஒரு கூட்டம் தான் சொர்க்கத்துக்கு செல்லும். இப்ப சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய கூட்டத்துடைய பெயரை அல்லாஹ்வின் தூதர் கூறவில்லை. மாறாக என்ன சொன்னார்கள்? அவர்களுடைய குவாலிட்டியை சொன்னாங்க, அவர்களுடைய பண்பை சொன்னாங்க, அவர்கள் என்ன கொள்கையில் இருப்பார்கள் அதை சொன்னாங்க. மா அன அலைஹி வ அஸ்ஹாபி, நானும் என்னுடைய தோழர்களும் இருக்கக்கூடிய கூட்டத்தை, அந்த கூட்டம்தான் சொர்க்கத்தில் செல்லும். அல்லாஹ்வின் தூதர் சரியான பாதையில் இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹ் தன்னை மட்டும் சொன்னால் போதும். ஏன் சஹாபாக்களை இணைத்தார்கள் இந்த ஹதீஸில்? பல ஆதாரம் இதுக்கு இருக்கிறது. ஏன் இணைத்தார்கள் ஏனென்று சொன்னால், நபி அவர்களுடைய இஸ்லாத்தை புரிந்து கொள்வதற்காக சஹாபாக்கள் எப்படி நபி அவர்களை புரிந்து கொண்டார்களோ அந்த அடிப்படையில் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தானாக சுயமாக ஒரு அறிவை, ஒரு அர்த்தத்தை, ஒரு விளக்கத்தை நாங்கள் கண்டுபிடிக்க கூடாது. இஸ்லாம் பொறுத்தவரை என்ன தெரியுமா? முன்னால் இருக்கக்கூடிய அந்த குர்ஆன், அந்த ஹதீஸ் நமக்கு முன்னால் இறங்கியது ரசூலுல்லாஹுடைய காலத்தில். இந்த குர்ஆன் ஹதீஸை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும். புதிதாக எதுவும் கண்டுபிடிக்க கூடாது. இதுதான் பிதஅத். இஸ்லாத்தில் எதுவுமே புதுமையானது கிடையாது. இஸ்லாத்தில் எல்லாமே பழமையானது தான். அதுதான் நமக்கு நல்லது. ஆனால் நம்ம என்ன யோசிக்கிறோம்? உலகம் அப்டேட் ஆகும் பொழுது ஏன் இஸ்லாம் அப்டேட் ஆகலை? அப்படி கிடையாது. இஸ்லாம் ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் அப்டேட் ஆன எல்லா சட்டங்களையும் சொல்லியிருக்கிறது. பிரயாணத்தில் எப்படி சஃபர் செய்யணும், சஃபரில் எப்படி தொழுகை நடத்தணும், ஒரு மனிதன் மரணத்தின் போது எப்படி தொழுகையில் இருக்கணும், போரில் இருந்தால் எப்படி அவன் தொழுகை இருக்கணும், நோன்பு காலகட்டங்கள், ஜக்காத்து, ஹஜ், இந்த மாதிரி பல விஷயங்கள் யாருக்கெல்லாம் அந்த சந்தர்ப்பங்கள் வராதோ அவர்களுக்கெல்லாம் அந்த சட்டங்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில், இந்த இந்த இஸ்லாத்திலே தெளிவாக நமக்கு சொல்லிவிட்டார்கள். அப்ப சலஃப் என்று சொல்லும் பொழுது நாம் யாரை குறிக்கின்றோம்? சஹாபாக்கள். அப்ப சஹாபாக்களை நாங்கள் பின்பற்றலாமா? அதுக்கு நான் ஆதாரம் கூறி கூறியிருந்தேன். சூரத்து தௌபாவுடைய வசனம் அல்லாஹ் என்ன கூறுகின்றான்? அவர்களை பின்தொடரக்கூடியவர்கள், வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சான், நல்ல முறையில் நல்ல விஷயங்களை அவர்களை பின்தொடரக்கூடியவர்கள், அவர்கள் மீதும் அல்லாஹுடைய பொருத்தம் இருக்கிறது, அல்லாஹ் அவர்களை திருப்தி கொண்டான் என்ற வசனம் நமக்கு ஆதாரமாக இருக்கிறது. அப்ப சூரத்துல் யூசுஃபிலும் இந்த மாதிரி வசனங்களை நாங்கள் பார்க்க போகலாம். அப்ப சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், சலஃபு சாலிஹ் அப்படின்னு சொன்னால் சஹாபாக்கள். நாம் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் நல்ல விஷயத்தில் அல்லாஹ்வே சொல்லுகின்றான், அவர்களை நாங்கள் பின்பற்ற வேண்டும். எப்படி அவர்கள் ரசூலுல்லாஹ்வை புரிந்து கொண்டார்களோ அந்த அடிப்படையில் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இன்னொரு ஒரு விமர்சனம் இது இது சம்மந்தமாக நிறைய மக்களுக்கு ஒரு ஒரு கல்வி ஒரு அறிவு இல்லாமல் இருப்பது என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ வந்த வார்த்தை தானே சலஃபு. மக்கள் என்ன நினைக்கிறாங்க, சலஃப் ஒரு வார்த்தை இப்போதானே ஆரம்பிக்கப்பட்டது, சஹாபாக்கள் காலத்தில் இருந்ததா, நபி அவர்களுடைய காலத்தில் இருந்ததா, தாபியின் காலத்தில் பழமையான நீங்கள் சொல்ல அந்த சலஃபு காலத்தில் அந்த காலத்தில் இந்த வார்த்தை பயன்படுத்தினாங்களா? கண்டிப்பாக பயன்படுத்தியிருக்காங்க. இமாம் அஹ்மத், இமாம் ஷாஃபி, இமாம் மாலிக் இவர்களெல்லாம் மதஹபுடைய ஒரு தலைவராக பல மக்கள் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த மதஹபுடைய இமாமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பின்தொடரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹமத்துல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், ஷர்ஹு இஅ்திகாத் அஹ்லு சுன்னா என்ற புத்தகத்தில் இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் சொல்லுகிறார்கள், குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றக்கூடியவர்கள் சஹாபாக்கள் எப்படி புரிந்து கொண்டார்களோ, ஃபஹ்மு சஹாபா ஃபஹ்மு சலஃப், அவர்கள்தான் நேரான வழியில் இருக்கக்கூடியவர்கள். அந்த வார்த்தை அங்கே சலஃப் என்ற வார்த்தை அங்கே சொல்லியிருக்கிறார்கள். இமாம் இப்னு தைமியா ஏழ்நூறு ஹிஜ்ரியில் வாழ்ந்தவர்கள். அதற்கு பிறகு இமாம் தஹபி, இமாம் இப்னு கையீம் ரஹமத்துல்லா அவர்கள், இப்போ சமீபமாக வாழ்ந்த இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பாக மரி மரணித்த முஃப்தி இமாம் அல்லாமா பின்பாஸ் ரஹிமுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய அழகான வார்த்தை என்ன தெரியுமா? அஸ்ஸலஃபியா ஹிய, சலஃபியா என்று என்ன தெரியுமா? மகான அலைஹி ஃபஹ்மு சஹாபா. இது என்ன அப்படின்னு சொன்னா அஸ்ஸலஃபு சாலிஹ், ஃபஹ்மு சலஃபு சாலிஹ், நல்லவர்கள் யார், முன்னோர்கள், அந்த சஹாபாக்கள், அவர்களுடைய புரிதலை எடுத்துக்கொள்வது. எந்த விஷயத்தில்? ரசூல்லாஹ்வை புரிந்து கொள்வதில். ரசூல்லாஹ்வை யார் அழகாக புரிந்து கொள்வார்? பிற்காலத்தில் வந்த ஒரு நபரா அல்லது ரசூல்லாஹோடு வாழ்ந்த சஹாபாக்களா? அந்த சஹாபாக்கள் தான். அப்ப அந்த சஹாபாக்களை அந்த அவர்களை புரிந்து கொள்வது அதுதான் சலஃபு சாலிஹிய. ஹிய சலஃபியா, அதுதான் சலஃபியா. அல்ல பின்பாஸ் ரஹமத்துல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், வலைசத் வஹிய லைசத் ஹிஸ்பன் ஜதீதன், இது ஒரு புது கூட்டமே கிடையாது, இது ஒரு புது கூட்டம் கிடையாது. வஹிய அல் இஸ்லாம் அல் ஹாலிஸ், இதுதான் தூய்மையான இஸ்லாம். ஏன் என்று சொன்னால் குர்ஆன் ஹதீஸை சரியாக எப்படி வழங்க வேண்டுமோ அப்படி அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்கள். சரி, அதுக்கப்புறம் வரக்கூடிய இமாம் அல்பானி ரஹமத்துல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், என்ன தெரியுமா சொல்லுகிறார்கள்? இந்தனா அத்தமசுக் மன் தமஸ்ஸக பிஹி அல் கிதாபு வஸ்ஸுன்னah, குர்ஆனையும் ஹதீஸையும் தன்னுடைய அறிவால் சுயமாக சிந்திக்காமல் சஹாபாக்களுடைய அலா ஃபஹ்மி சஹாபா அஸ்ஸலஃபு ஸாலிஹ், அவர்களுடைய புரிதல் படி யாரு புரிந்து கொள்கிறார்களோ வஹுவ சலஃபி, அவர்தான் சலஃபி. சிவாவுன் ஆரஃப பிஹாதல் இஸ்ம் அம்லா, அவன் அதுக்கு பேர் தெரிஞ்சிருந்தாலும் தெரியாவிட்டாலும் சரி, அதுக்கு அவன் பேர் தெரிஞ்சிருக்கணும் சொல்லணும் அவசியம், அப்படி அவசியமே கிடையாது. அவன் அந்த பேர் அவனுக்கு தெரிஞ்சாலும் தெரியாவிட்டாலும் அவன் சலஃபி தான். ஏன்? அந்த சஹாபாக்களை எப்படி பின்தொடர்கின்றான்? ரசூலுல்லாஹ்வை எப்படி புரிந்து கொள்ள வேண்டுமோ அந்த அடிப்படையில் புரிந்து கொள் கொள்கிறான். இங்கே இருக்கக்கூடிய நிறைய மக்களுக்கும் பார்க்கக்கூடிய எல்லோருக்கும் சில குழப்பங்கள் இருக்கலாம். ஏன் சலஃபி மற்றவர்கள் போலதான் இது ஒரு கூட்டமாக இருக்கிறது, இது ஏன் ஒரு இது மட்டும்தான் ஏன் சரியான கூட்டம், இது மட்டும்தான் சரியான ஒரு கொள்கை அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்க்க போனால் ஒரு சிறிய சிறிய வரலாற்று உங்களுக்கு ஆரம்பத்திலிருந்து சொல்ல விரும்புகின்றேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்தவர்கள் காஃபிர்களும் இருந்தார்கள், சஹாபாக்களும் இருந்தார்கள். ஆனால் அல்லாஹ் யாரை பொருந்தி கொண்டான் என்று சொல்கின்றான்? ரசூலுல்லாஹின் மீது நம்பிக்கை வைத்த, ஈமான் வைத்து அதே நிலையில் மரணித்த அந்த முஸ்லிம்கள், அந்த சஹாபாக்கள். அந்த சஹாபாக்கள் மீது அல்லாஹுடைய பொருத்தம் இருக்கிறது. இவர்கள் நேரான வழியில் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையில் குழப்பங்கள், ஒரு பிரிவு கிடையாது. ரசூலுல்லாஹுடைய காலகட்டத்துக்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய காலகட்டத்தில் தான் முதல் பிரிவாக ஆரம்பிக்க தோன்றுவிக்கப்படுகிறது ஹவாரிஜ். இஸ்லாத்திலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு கூட்டமாக தான் அவர்களுக்கு ஹவாரிஜ் என்ற பெயரை வைக்கப்பட்டது. முதல் கூட்டமாக உருவாக்கப்படுகிறது. ஆனால் சஹாபாக்கள் ஒரு கூட்டமாக இருக்கிறார்களா? ஒரு தனி பிரிவாக இருக்கிறார்களா? இல்லை. சஹாபாக்கள் ரசூலுல்லாஹை பின்தொடரக்கூடிய நேரான வழியில் இருக்காங்க. அந்த நேரான வழியிலிருந்து பிரிந்து போனது யாரு? ஹவாரிஜ். அதற்கு பிறகு அலி ரலியல்லாஹு அவர்களுடைய காலகட்டத்தில், ஆரம்ப காலகட்டத்தில் மிக அதிகமாக இருந்தது யாரு? ஒரு புது கூட்டம், ஷியா. அலி ரலியல்லாஹு அவர்கள் வாழும் பொழுதே இந்த கூட்டம் உருவாகிவிட்டது, ஷியா. இப்ப இதுல புது பிரிவு யாரு? சஹாபாக்களா அல்லது அலி ரலியல்லாஹு அவர்களை மிகைப்படுத்தி பேசக்கூடிய அந்த ஷியாவுடைய கூட்டமா? இந்த ஷியாவுடைய கூட்டம் தான். அப்ப சரியான கொள்கையில், சரியான வழியில், நேரான பாதையில் இருக்கக்கூடியவர்கள் யாரு? சஹாபாக்கள். அதற்கு பின்னால் மர்ஜுவியா, அஷாரியா, இந்த மாதிரி பல கூட்டங்கள் கிட்டத்தட்ட நிறைய இருநூறு ஹிஜ்ரி காலகட்டங்களை பார்க்கும் பொழுது பத்துக்கும் மேற்பட்ட பெரிய பெரிய புது புது இயக்கங்கள், கூட்டங்கள், பிரிவுகள் வருது. இவர்களெல்லாம் இஸ்லாத்திலிருந்து தனியாக வெளியே போன புது கூட்டங்கள். ஆனால் நேரான வழியில சஹாபாக்களுடைய வழியில் இருக்கக்கூடிய தாபிஈன்கள், அவர்களை பின்தொடரக்கூடியவர்கள் அந்த தபா தாபிஈன்கள். ஏன் அப்படின்னு சொன்னா அவங்களோ அவங்க யாருக்கிட்ட கத்துக்கிட்டாங்க? தாபிஈன், தாபிஈன் சஹாபாக்கள், சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட. இப்ப இந்த ஒரு ஜமாஅத்து தான் நேரான பாதையில இருக்குது. அதெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, தாயிஃபத்துன் மன்சூரா, உதவி செய்யப்படப்பட்ட உதவி செய்யப்படப்பட்ட ஒரு கூட்டம். மறுமை நாள் வரை இந்த கூட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நிறைய கூட்டம் வருது. ஒரு இருபதாம் நூற்றாண்டுல நம்ம பார்க்க போனா மிர்சா குலாம் காதியானி ஒரு ஆரம்பிச்சு மிகப்பெரிய ஒரு கூட்டம், காதியானி மிகப்பெரிய ஒரு ஃபித்னா குழப்பம், பத்தொன்பது கூட்டம் நம்ம தமிழ்நாட்டும் பல பிரிவாக ஆரம்பிக்கப்பட்ட அஹலுல் குர்ஆன் இப்போ அப்படி தோன்றிக்க சொல்லக்கூடியவர்கள் யார்? குர்ஆன் மட்டும் போதும், ஹதீஸ் தேவையில்லை அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்காங்க. சிலர் ஹதீஸ் குர்ஆன் ஹதீஸ் போதும், சஹாபாக்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறாங்க.
இதையெல்லாம் நம்பிவிட்டு ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் ரசூலாவிட சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் பல பிரிவாக இருக்கிறாங்க. இவர்களெல்லாம் இஸ்லாத்திலிருந்து புது புதுதாக ஒரு கொள்கையை உருவாக்கி தனி கூட்டமாக பிரிந்தவர்கள். இவர்கள் புது கூட்டம். ஆனால் சஹாபாக்களுடைய வழியில் இருக்கக்கூடியவர்கள் யார் தெரியுமா? அந்த சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அந்த வழியில் பின்தொடரக்கூடியவர்கள் தான். அதுதான் சலஃபி சலஃபுகள் என்று சொல்கின்றோம். ஏன் இந்த சலஃபி பெயர் ஏன் அப்படின்னு சொன்னா, ஆரம்பத்தில் தாபையினுடைய காலகட்டத்திலே முஸ்லீம் என்ற பெயரில் இந்த ஹவாரிஜ், இந்த ஷியா இவங்களும் முஸ்லீம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. மக்கள் மத்தியில் யார் முஸ்லீம், உண்மையான முஸ்லீம்னே தெரியல. அந்த தாபையினுடைய காலகட்டத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்ட குர்ஆன் ஹதீஸிலிருந்து சொல்லப்பட்ட, தனியாக தானாக சுயமாக சிந்திச்ச பெயர் கிடையாது. குர்ஆன் ஹதீஸிலிருந்து எடுக்கப்பட்ட சொல்லப்பட்ட பெயர் தான் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅ. சுன்னா கூடியவர்கள், சுன்னாவை பின்பற்றக்கூடியவர்கள், ஜமாஅத்தோடு இருக்கக்கூடியவர்கள், அஹ்லு சுன்னத்தி வல் ஜமா. அதுக்கு பிறகு ஒரு கூட்டம் என்னது, ஹனஃபி, மாலிகி, ஷாஃபி அப்படின்னு அவங்க ஒரு பிரிவை உருவாக்கி இவர்களும் தன்னை அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத் என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தில் இவர்களும் சொல்ல ஆரம்பித்தவுடன் இன்னைக்கு பாருங்க, சுன்ன ஜமாத்தில் நம்ம பள்ளிவாசல் இந்த மாதிரி நிறைய நிறைய பள்ளிவாசல்ல ஹனஃபி, மாலிகி, ஷாஃபின்னு சொல்லக்கூடிய பள்ளிவாசலில் போனீங்கன்னா அஹ்லு சுன்னத்துல் ஜமாத் பேர் எழுதியிருக்கும். பள்ளிவாசலில் கூட அவங்களுடைய கேலண்டர் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அஹ்லு சுன்னல் ஜமாத் எழுதியிருப்பான். ஆனால் உண்மையாக அந்த கொள்கையில் இருக்கிறார்களா? சஹாபாக்கள் இருந்த கொள்கையில் கிடையாது. ஏன் என்று சொன்னால் அவர்கள் பொறுத்தவரை அவர்களுடைய இமாம் சொன்னதுதான் ஹதீஸ் ஹதீஸுக்கு சமமானது. அவர்களுடைய இமாமுடைய கருத்துக்கு குர்ஆனும் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நான் படித்த புத்தகம் அவர்களுடைய புத்தகத்து உண்மையான செய்தி இது. அவர்களுடைய இமாமுடைய கருத்துக்கு எதிராக குர்ஆன் வசனங்கள் வந்தாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்ப இப்படிப்பட்ட பல பிரிவு அவர்கள் பிரிந்து கொண்டார்கள். அதற்கு பிறகுதான் யார் சரியான முஸ்லிம், சரியான கொள்கையில் இருக்கிறார்கள் அவர்களுக்கு சொல்லப்பட்ட பெயர் அவர்கள் தான் அஹ்லுல் ஹதீஸ். அஹ்லுல் ஹதீஸ் பெயர் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இருக்குது. அஹ்லுல் ஹதீஸ இன்னொரு பெயர் தான் சலஃபி. இப்போது நிறைய மக்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். இது யாருக்கு இன்னும் புரியவில்லையோ, ஷஹரு ஷரஹு இஅ்திகாது அஹ்லு சுன்னா, இந்த மாதிரி ஷரஹு சுன்னா, இந்த மாதிரி பல அகீதாவுடைய புத்தகங்களை படிக்க வேண்டும். அப்போதுதான் நமக்கு தெரியும் நாம் சரியான பாதையில் இருக்கின்றோமா இல்லையா. சஹாபாக்களை பின்பற்றக்கூடாது என்று சொல்லிவிட்டால் பல விஷயங்கள் நமக்கு அடிபடும், பல விஷயங்கள் நாம் இஸ்லாத்தை சரியாக புரிந்து கொள்ள முடியாது. அப்ப நாம் அலா ஃபஹ்மி சஹாபா, சஹாபாக்களுடைய புரிதலை தான் எடுக்கின்றோம். அல்லாஹ்வின் தூதரே சொல்லியிருக்கிறார்கள், அலைக்கும் பிசுன்னதி வ சுன்னத்தில் குலஃபா இர் ராஷிதீன், என்னையும் எனக்கு பின்னால் வரக்கூடிய ஹுலஃபா ராஷிதீன்கள் அவர்களுடைய சுன்னாவை பின்பற்றுங்கள். திர்மிதியில் அபூதாவூதில் வரக்கூடிய சஹியான ஹதீஸ் இது. அப்போ சஹாபாக்களை பின்பற்றுவதாக அல்லாஹ்வின் தூதரும் சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுடைய புரிதல் தான் நமக்கு சரியான விளக்கம் என்று நாங்களும் பார்க்கின்றோம். இதுதான் சரியான கொள்கை. இவர்கள்தான் சலஃபி. இப்போ நாம் அஹ்லுல் ஹதீஸ் சலஃபி இதே தான். இப்போ ஜம்மியத்து அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் அப்படின்னு ஒரு புது இயக்கம், புது இயக்கம் அல்ல, அதே கொள்கை தான், அதே கொள்கை தான். வெறும் ஒரு பிறை விஷயத்தில் தனிப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் கொள்கை சார்ந்த விஷயங்களில் ஜாக்காக இருக்கட்டும், அஹ்லுல் ஹதீஸாக இருக்கட்டும், தமிழகத்தில் சரியான கொள்கையில்வராக இவர்கள்தான் இருக்கிறார்கள். இவர்களை தவிர பார்க்கும் பொழுது கொள்கை விஷயத்தில், சஹாபாக்கள் விஷயத்தில், சஹாபாக்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்களுடைய கொள்கையில் மாறுபடுது. அதனால்தான் இவர்கள் சஹாபாக்களுடைய வழியில் வரக்கூடிய சலஃபிகள் இல்லை. சலஃபிகள் யார்? சஹாபாக்களுடைய புரிதலை எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில். இது சம்பந்தமாக நிறைய விஷயங்களை தொடர்ச்சியாக பார்ப்போம். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் குர்ஆன் ஹதீஸை சஹாபாக்களுடைய புரிதலோடு, தன்னுடைய அறிவில்லாமல், தன்னுடைய சுய அறிவில்லாமல் சஹாபாக்களுடைய அறிவு, சஹாபாக்களுடைய புரிதலோடு குர்ஆன் ஹதீஸை நாங்கள் முழுமையாக தெளிவாக விளக்குவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் பாக்கியம் தருவானாக. ஆமீன். அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வ லிசாயிரில் முஸ்லிமீன் மின் குல்லி தம்பின் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.